ரெண்டு பூஜை செய்தேன் அம்மா.
அப்படி போடு.
வாங்கப்பா, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாம் என் முன்னாடியே கூப்பிடுங்க வாங்க. நான் தான் கேட்டிக்காரன்.
மந்திரி
இவன் தான் கைண்டிக்காரன், நான் கெண்டிக்காரன், தாளக்காரன்.
கெட்டிக்காரன் தான். போடா கம்மியாட்டியாரா போடா போடான்னா பொண்ணுகிட்ட உனக்கு ஏதாவது விடிகாலில் வந்து என்கிட்ட சண்டை வளர்க்காத சொல்லிட்டு போ.
டேய் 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 போடா.
பொண்ணுகிட்ட உனக்கு பேச தெரியாதா?
டேய் கொல்லிக்காரன் நான்டா.
போடா விடிகிற வரைக்கும் இங்கே இல்லை போயிடா.
டேய் கெண்டிக்காரன் நான்டா.
வாங்க.
மந்திரியாரு சபைக்கு வந்திருக்கிறேன்.
ஆ சரி.
உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, எங்கிருந்து வந்த, யாரை பார்க்க வந்த, கேட்க வேண்டியதானே.
ஆ ஆ ஆமாம். ஆ இந்த கேட்டு போய் சொல்லுங்க.
கள்ளத்தூரி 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 போல் வல்ல பருவமுள்ள, கள்ளத்தூரி போல் வல்ல பருவமுள்ள, வெள்ளையம்மன் மாது வந்தேன் வடி வாழகி வெள்ளையம்மா மாது வரே.
ஆ தெரிஞ்சுதுமா.
மந்திரியாரே, என் பேரு வெள்ளையம்மன் வெள்ளையம்மன் வெள்ளையம்மன்.
சரிதான் சரிதான்.
ஆமாங்க, அதனால அப்பா கூட்டம் இருக்காங்க இருந்தா.
ஆ ஆ சரி, இதோ வராரு.
ஓஹோ தந்தையே,
கண்ணே அறிவுச்செல்வம்
தந்தை உந்தன் பாதமானார் அருவையாலோ போட்டி செய்த அருவையாலோ
தந்தமென தாழ்வணிந்த மங்கையே சரணியிலே வந்திருப்பாய்ங்க. எழுந்து அம்மன் மீனாட்சி அம்மன் அருளை பெற்று நீடூழி காலம் சுக சேமத்தோடு வாழ வேண்டும்.
வெற்றி. ஆமா, அழைத்த கரண்ட் பண்ண.
இன்றைய தினத்திலே உனக்கு நாள்தோறும் வழக்கத்தின் பிரகாரம் அது மீனாட்சி அம்மனுக்கு காலையும் மாலை வேலை தவறாமல் தொண்டு வேலை செய்ய முடியாத பழக்கம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமாமா.
அதனாலே பூ எடுத்து மாலையாக தொடுத்து அம்மனுக்கு சென்று நீ பணிவு செய்ய வேண்டும்.
சரி. ஆமா. சரி, அப்படியே ஆகட்டும்.
சென்று வா, சென்று வா. யாருங்க தோழர்களே, இந்த நாட்டை ஆளுமையான மன்னன்,
ஆ ஆமாம். என்னத்த
நாட்டை ஆளுமையான மன்னன் இந்த நாட்டை நான் பரிபாலனம் செய்து வந்தும் எனக்கு ஒரு பெருத்த குறை.
மன்னன். ஆஹா என்ன குறை?
இந்த மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே தினந்தோறும் கள்ளர்கள் வந்து, கள்ளர் திருடர் திருடர் வந்து சுவாமி நகையை வேண்டிய நகை கொண்டு போய் விட்டார்கள்.
ஆ வந்து ஆமாம் திருடா. ஆமாம். ஆஹா திருடி எடுத்துன்னு போயிட்டானுவா.
ஆமா, அந்த கள்ளர் கூட்டம் ஒழிய வேண்டும்.
ஆ ம் ஆமாம்.
யாராவது தகுந்த ஆள் இந்த நாட்டை காவல் புரிமையான ஆள் இருந்தா, யாராவது ஒரு ஆள் இருந்தா, உனக்கு தெரிந்தா, உனக்கு ஒரு ஆள் புலப்பட்டா கொண்டு வா.
ஆஹா இருந்தா ஆஹா ஆஹா சரிதான். இதோ கொண்டு வரேங்க.
ஐயா, இந்த மதுரையை நான் 3 நாளா நடந்தே சுத்தி சுத்தி வரோம்.
ஆமா.
ஐயா, என் வயிற்று பழப்புக்காக ஏதாவது கூலி வேலை கிடைக்குமா அப்படின்னு நான் சுத்தி வந்து இருக்கிறேன்.
ஏன் சுத்தி வந்து இருக்கிறீங்க?
ஏதாவது வேலை கிடைக்குமா?
ஆ, வேலை இருக்குது.
எங்க இருக்குது?
வாங்க, நான் இட்டுன்னு போறேன். வேலை இருக்கும்.
உங்களுடைய மகாராஜா இடத்துல செல்ல வேண்டும்.
ஆமா ஆமா, வாங்க.
அப்படியா செல்லலாம்.
ஐயா மகாராஜா, ஆளு கேட்டிருந்தீங்களா?
தேடிய பொருள் கால் கிடந்ததை போல.
ஆமா
அதுதான் யாருக்கிட்ட ஒப்படைக்கணுமோ அவன்கிட்ட ஒப்படைக்கணும்.
ஆமா, உண்மைதாங்க.
உன்கிட்ட ஒப்படைக்கிறது வேலையை ஆளா உண்மையாலுமா ஒரு பெரிய வீரன்
கரெக்டாக பிடிச்சி பாரு ஆளை நான். ஆமா, வீரத்திரமான பயங்கரமான.
ஐயா, உங்களுடைய பாதாரம் கோடான கொடி வணக்கம்.
நல்ல சேமத்தோடு வாழ வேண்டும்.
ஏதாவது ஒரு வேலை கொடுத்தால் நான் அதை வச்சு ஜீவன் பண்ணலாம் என்று தேடி வந்தேன்.
அப்படியா?
ஆமா
அயல்நாட்டிலிருந்து வேலை கிடைக்கும் என்று வந்தாயா?
ஆமா.
உன்னுடைய பேரு வீரமுத்து.
என்னுடைய பெயரோ வீரமுத்து. ஆமா.
நல்ல முறை.
ஆமா
அதனாலே எங்கள் நாட்டிலேயே களவு போகிறது.
ஆ ஆ
அம்மன் மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே வேண்டிய பொன்பொருள் நகை போகிறது.
ஆ ஆ ஆ ஆ
அதை காவல் இரவும் பகலும் எந்நேரமா அந்த அம்மனுக்கு இந்த ஊர் வளம், இந்த ஊரு ஒரு வளம் வந்து இரவும் பகலும்
ஆ ஆ ஆ ஆ. அப்படி நான் காவல் புரிகிற நேரத்தில் யாராகிறாங்க திருடர் கள்ளர் வந்தால் அவரை நான் கண்டுபிடித்தால் அவரை நான் சொல்வது போல செய்தால் அங்க நான் காவல் புரிவேன்.
நேரம். சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். கண்டுபிடித்தால் அப்படியா?
ஆமா.
நீ எதை சொன்னாலும் செய்கிறேன்.
யாராகிலும் அப்படி என் கண் முன்னாடி அவர் களவாடும் போது நான் மாட்டிக்கொண்டால்
இரவு நேரத்திலே 10 மணிக்கு மேல யாராவது ஊரடங்கும் சட்டம் போட்டு நீ போடுவ.
ஊரடங்கு சட்டம் போட்டுகிறேன். அப்படி அந்த 10 மணிக்கு மேல யாராகிலும் களவு போய்விட்டால் அவரை பார்த்து விட்டால் அவரை ஒரு மார்கால் மார்கை வாங்க வேண்டும்.
உன் கண் முன்னே தோன்றினால் உண்மையாக நீ உரைத்த பிரகாரம் உன்னுடைய வாக்கு தவறாமல் யாராவது இரவு நேரத்திலே நடமாடினால் இந்த ஊரடங்கு சட்டம் நீ போட்டு வைத்திருக்கிறாய்.
உண்மையாக. ஆமா. ஆமா.
அப்படி இந்த ஊரிலே யாராவது 10 மணிக்கு மேல நடமாடினால் அதை கொண்டு வந்த இடத்துல அதை கொண்டு வந்த இடத்துல ஒப்படைத்தால் நீ உரைத்த பிரகாரம் மார்கால் மார்கை நான் வாங்குகிறேன். ஆளை விடும், சென்று வா.
அப்படி ஆகட்டும்.
அதனால மந்திரியாரு தந்தை உருத்தபடி
ஆமா, பூஜை நடக்க போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்க போகுது பூஜை.
நீங்க யாரையா எந்த ஊரையா?
யாரையா எந்த ஊரையா,
நீங்க யாரையா எந்த ஊரையா?
யாரையா எந்த ஊரையா,
நீங்க யார் யார் அந்த ஊரு அந்த பேர் பேர் அந்த
யார் யார் எந்த ஊரு
உங்க பேர் பேர் அந்த என்னோட
அடி மண்ணடிக்கு வரும் அடி கட்டி முத்தந்தாரும் அடி கண்மணி என்ன கண்மணி. அடி மண்ணடிக்கு வரும் அடி கட்டி முத்தந்தாரும் அடி கண்மணி என்ன கண்மணி. அடி கண்மணி.
ஏங்க இரு இரு, நீங்க யாரு, எந்த ஊரு, எங்கிட்ட வந்திருக்க, யார பார்க்க வந்திருக்க,
ஐயோ அதெல்லாம் அப்புறம் கிடந்த போது ஊரு பேரு முக்கியம் இல்ல.
ஆமா, இல்ல
ஒன்னு ஒன்னு என் பேரு வீரமுத்து.
வீரமுத்து.
ஏன் பேர் தெரியுமா உனக்கு?
என் பேரு தெரியுமா?
என்ன உன் பேரு?
என் பேரு வெள்ளையம்மன்.
ஐயோ சூப்பர் பேர் பார்த்தோம்.
என் பெயரா வெள்ளையம்மன்.
சரி என்ன பண்ற, என்ன சொல்றா?
நீ மட்டும் என் கிட்ட வரியா? எங்க அப்பா பார்த்தாருன்னா என்ன செய்வாரு?
இதுக்கு காவலே நான் தான் இருக்கிறேன். யாரும் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்படிங்களா? அப்ப பரவாயில்லையா?
ஆமா ஆமா.
அப்பதான் வேலைக்கு.
ஓப்பனா சொன்னால வேலைக்கு விட்டுக்கிறான்.
அதனால சேரலாமா?
வா வா வா.
அழகான சின்ன பொண்ணு தாண்டங்க, அதுக்கேற்ற ஜோடி கண்ணு தாண்டங்க.
இப்பதான் சொன்ன அந்த பொண்ணு, இப்ப பார்த்தா உள்ள மூலாசத்துல வேலை நடக்குதா?
வந்துடுறேன்.
ஐயா மகாராஜா, நான் எங்கிருந்து வருகிறேன் தெரியுமா?
அப்பா ரசங்களே, எங்கே?
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிருந்து வருகிறேன்.
கோவில் இருந்தா என்ன என்ன
ஆமா, உன் மகளாருப்படு வெள்ளையமாகப்பட்டது மலர் ஜலமும் கொண்டு பூஜை செய்ய சொன்னாயே, அந்த ஆளுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சு வச்சா யாரு?
ஆலயத்திலே பணிபுரிந்து வந்தது வீரன்
வீரமுத்தாக அனுப்பிச்சு வச்சாயே, அவரும் உங்க பொண்ணும்
ஆமா, வீரமுத்துன்னு ஒரு ஆள் என்கிட்ட ஏவல் காவலுக்கு வந்தாரு. அங்க அனுப்பி வச்சேன்.
ஆமா, ஓ பொண்ணை தூக்கி களவாடி சென்று இது பண்ணி தவறு செய்து கொண்டு இருக்கான்.
என் பெண்ணார் வெள்ளையம்மனும் அந்த வீரனும் அந்த கோவில்ல.
ஆமா, ரொம்ப அது சுத்தம் செய்யறாங்க கோவில.
அப்படியா?
ஒண்ணுமே எனக்கு பிடிக்கல. இது அரசாட்சியா?
அப்படி ஆனால் வீரர்களே, நான் உரைத்த பிரகாரம் அதோ இரவு நேரத்திலே யாராவது இந்த ஊரடங்கு சட்டத்திலே யாராவது ஒரு களவு செய்தாலும் இல்லை ஒரு தவறு செய்தாலும் அந்த வீரன் உரைத்த பிரகாரம் மார்கால் மார்க வாங்க வேண்டும் அப்படி என்று என்னிடத்திலே உரைத்த பிரகாரம் அன்னவனே அந்த வீரனை மார்கால் மார்க வாங்க வேண்டும்.
ஓ தவறு செய்து விட்டார் ஆமா, ஆமா, வைக்கல வை. ஆமா, ஐயா மன்னன் உரத்தபாடி, அந்த மன்னன் உரத்தபாடி,
சென்று வா.
போடு அப்படியே.
டேய் அந்த மன்னன் உரத்தபாடி நானும்
ஐயோ அம்மா மீனாட்சி அம்மா, அம்மா உன்னுடைய கோவிலுக்கு நான் காவலாக வந்திருந்தேன்.
யாரு?
என்னையா பார்த்து என்னை மகளனிக்கு நேசித்தாய் அப்படி என்று என்னை மார்கால் மார்கை வாங்கி விட்டார் ஐயா.
பொறிமா பொறிமா பேசாத.
அம்மா எனக்கு மார்கால் மார்கை கொடுக்கும் அம்மா.
அப்பா வீரமுத்து, நான் எல்லாம் தெரிந்தேன்.
அம்மா அம்மா,
உன் தந்தை தானுராயமூர்த்தி சிவபெருமானுடைய அம்சத்தால் பிறந்தவன்.
ஆமா.
உனக்கு நான் தாய், எனக்கு நீ பிள்ளை.
ஆமா.
இந்த மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே வந்து உனக்கு மார்கால் மார்கை வாங்கிவிட்டார்கள்.
ஆமா.
அதனாலே என் அருளாலே உனக்கு கைகால் வளரட்டும். அதோ பார், கைகால் வளர இன்று முதல் கொண்டு இந்த மதுரையிலே வந்து மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திலே இப்பேற்பட்ட உனக்கு மார்கால் மார்கழி வளர்ந்ததாலே இன்று முதல் கொண்டு வீரமுத்து என்று பேர் இருக்க மதுரையிலே மதுரை வீரன், மதுரை வீரன்.
அவர் நடுவில் நின்ட்டாரு. இப்போ கரெக்டாக எப்படியோ என்ன பரவாயில்ல, அவர் இப்படி வந்தாருனா கூட
மதுரை வீரனுக்கு, மதுரை வீரனுக்கு இதே ஆலயத்துல அதை உனக்கு திருமணம் செய்யணும்.
மார்கால் மார்கை போனபடியினால் மதுரை மீனாட்சி அம்மனுடைய அனுகிரகத்தினால் எனக்கு கை கால் வந்தபடியினால் அந்த வீரமுத்து என்ற பெயரை அகற்றி மகா மதுரை வீரன் என்று எனக்கு பெயர் சூட்டினார்.
ஆமா, அகட்டி பேரை சுட்டினார்.
ஆமா, மதுரை வீரன்றது இப்பதான் பேரு, ஏற்கனவே வீரமுத்து தான் பேரு.
ஆனா இப்பதான் மதுரை வீரனு வீரமுத்து ஆளுங்க தான் இருந்தாலும் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே இவ்வளோ நடந்த காரணத்தால் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலே அது திருமணங்களை ஏற்று உன் இல்லற வாழ்க்கை தொடரலாம்
ஆமா ஆமா ஆமா. வெள்ளையம்மணி பொம்மை அம்மணி ஒரே நேரத்திலே திருமணம் செய்ய போகிறேன்.
செய்ய வேண்டும்.
அதாவது திருமணத்திற்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க பண்ணிட்டு வர.
ஏ வாடி அம்மா, தாலி கட்டி போடி அம்மா, போவா இன்னும் நான் தானே காலைல வரைக்கும் ஊர் வரைக்கும்.
வா பொம்மையம்மா.
தாலி தாலி
நாங்கள் முன்னாடி பாரு.
மாலை கீழே மாலை கீழே
ஏ உக்காரு, தாலியா இருக்கும்.
மனுஷன் மேல இருக்கிறதுலாம் கோயிலுக்கு போக கூடாது, கோயிலில் இருக்கிறது மனுஷனுக்கு வரலாம்.
ஏமா தாலி கட்டின காசு எங்க? தாலி வாங்கி காசா?
தாலி வாங்கி என்னடா
சாமி தாலி தாலி கடையில் வாங்கிட்டு வரத்துல போய் கூட காசு கொடு.
ஏ காசு இப்ப கொடுக்கறது இல்ல.
அப்புறம் எல்லாம் கையில வச்சுக்கிறாங்களா?
கல்யாணம் ஆனவனுக்கே வரிசை வைப்பாங்க. கல்யாணம் ஆனவொடனே பொண்ணு மாப்பிள்ளைக்கு வரிசை வைக்கணும்.
சொல்லி வாய மூடல, அதுக்குள்ளே தள்ளுறாங்க.
நான் என்ன ஆயிர பூரா கருமாதிக்கு போறாங்க.
ஏம்மா தாலி கட்ட போறாங்க, பிரியாணி சோறு ஆகுது, பிரியாணி சோறு ஆகுது. யாரும் மொழி வைக்காத போகாதுங்க, சாப்பிடாத போகாதுங்க.
சூர்யா வருஷ நோட்டு எங்க?
மாலா
நோட்டு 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 பேனா எடுத்துக்கோ.
அட மாலை வாங்கிட்டு வா, மாலை வாங்கிட்டு வா, தாலி வாங்கிட்டு வா.
எதுக்கு?
தாலி வாங்கறதில்ல, இதுக்கெல்லாம் 5 மணி ஆகி போச்சு. தாலி வா, கடையில் வாங்கிட்டு வந்தா சாமி தாலி வாங்கி.
அவ்வளோதான். அப்படியே அப்படியே பிடிச்சிக்கணும். இதை மட்டும் அடிப்படி கொஞ்சம் கொஞ்சம்.
ஓம் தெற்கு குஞ்சாயிரமா, ஓம் கிழக்கு குஞ்சாயிரமா, ஓம். என்னடா தாலி போய் சிக்கப்பட்டுக்குதா? என்னடா பண்ணுவேன்? அவர்தே இவர்தே. ஓம் சுக்காமிரதமா அந்த சிவரமா நமஸ்தவரமா. ஓ ஓ ஓ சாந்தி வரணுமா, ஓ சசிகலா வரணுமா, ஓ ஐயோ யோ மந்திரம் சொல்றியா? காட்டில புடிச்சு விடுறான், எவனா விடுவா?
ஒரு கரும்பால
எப்ப எப்ப அலையிறாங்க தாலி கட்டிக்கிறதுக்கு. அது 1000 எடுத்து கொடுக்க மாட்டான்.
பந்தலிட்டு
இது வாயில போட்டு சொல்றதா? இது
அவர் அருமாலே பந்தலிட்டு திருமணம் செய்தாரே மதுர வீரன் திருமணம் செய்தாரே.
தாலி வாயில போடா.
திருமணம் செய்தாரே
ஓம் சிவாயிரமா சிவாயிரமா. ஓம் ஒரு தாலியா கட்டில கட்டு நேரம் அது. ஓ
திருமணம்
நேரம் மந்திரம் பாடுறேன் நானு. யாருன்னா ஒரு ஆளுக்கு 1000 காசு வைக்கிறீங்களா? ஏமா பொண்ணுக்கு சொந்தக்காரு பொண்ணுக்கு வரிச்சு வைங்க, மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரு மாப்பிள்ளைக்கு வச்சு வைங்க. 1000 காசு பண்ணி கொடுக்காத போவாங்க.
முத சாமிக்கு கல்யாணம் நடந்திருக்குது. யார் வேணாலும் உயிர் கலையா வைக்கலாம்.
1000 காசு கொடு, 1000 காசு கொடு.
இந்த மகாராஷ்டிர மக்களும் புரிஞ்ச எந்நாட்டுக்கு முன்பாக சத்தியவாதி என்று சொல்ல முடியாது.
புரிஞ்சியா? அம்மா 1000 காசு கொடுத்து பாங்க. கொண்டு 1000 காசு கொடு. எம்ம நேரம் 1000 மந்திரம் சொல்றது?
இதோ பொண்ணு மாப்பிள்ளைக்காக வாய் 50 ஆளுக்கு 50 அவர் ஃபைனல் மதுரை சாமியிலிருந்து ஒன்று கொடுக்க 1,00,000 உண்டாக
இருந்து கொண்டு 1000 காசு கொடு. 1000 காசு கொடுங்களாப்பா. இந்த எம்ம நேரம் மந்திரம் சொல்றது? மந்திரம் சொல்ல 1000 காசு கொடுக்க மாட்டேங்க. என்ன தரது இல்லையா?
இப்பதான் எம்மா மந்திரம் சொல்றது கெட்டு உச்சாரமா கிழந்து உச்சாரமா ஓ ஆ ஓ ஆ. எம்மா மந்திரம் சொல்றது ஒரு ரூபா வர மாட்டேங்குது இந்த ஊர்ல. சாப்பாடு கோயில் பிரியாணி பன்னீர் பிரியாணி ஆகி கோட்டெல்லாம் நாம நாளைக்கு தான் கோட்டை இல்லையா? கல்யாணத்தில் கோட்டை குடிச்சா கலாட்டம் ஆயிடும். அம்மா காசு எப்படி கொடுங்க? எங்கம்மா காசு? ஐயர் காசு கொடுங்கம்மா. மெத்த மேல பன்னீர் அடிக்குது பாரு, பிரிச்சு மேல போங்க. எல்லாம் பிரியாணி ஆக்கி வச்சுக்கிறேன் கோயிலுக்கு. ஓ உக்கால ஆயிரமா, உம்மால ஆயிரமா, மத்தாளக்கார ஆயிரமா, விடிகால ஆயிரமா, ஆயிரமா.
மகா மதுரவீர சுவாமி பிறப்பு என்னும்.